கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்குள் சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 37 அதனுடைய 18வது வசனம் சொல்லுகிறது, உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்னென்றைக்கும் இருக்கும். சுதந்திரம் என்று சொன்னால் என்ன? பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று பரிசுத்த வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு வார்த்தை இப்படி சொல்லி இருக்கிறது, கர்த்தர் நமக்கு சுதந்திரமாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, நம்முடைய சுதந்திரம் ஒன்று நம்முடைய பிள்ளைகள், இன்னொன்று நம்முடைய பரலோகத்தின் ஆண்டவர். ஆமை, இந்த சுதந்திரம் நம்மோடு கூட இருக்க வேண்டுமானால் ஒரு உண்மை உள்ள ஒரு வாழ்க்கை, உத்தமமான ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். உத்தமர்களுடைய நாட்களை ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? அறிந்து வைத்திருக்கிறார். அப்படியானால் ஒவ்வொரு நாட்களிலும் நம்முடைய உத்தமத்தை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அவர் நிச்சயமாய் பார்த்து அறிகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நம்ம உத்தமத்தை விட்டுவிடாதபடி உத்தமத்திலே நிலை நிற்போம். ஆமே, அது நம்முடைய சுதந்திரத்தை என்னென்றைக்கு நம்மோடு கூட வைத்திருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. கண்களை மூடுவோம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக தந்தையே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த பிரேயர் டிவோஷன் இருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள், ஆம், இதை பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்க ஆண்டவர் உதவி செய்யுங்க. ஒரு குறைவும் இல்லாதபடி சகலமும் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆமை ஆசீர்வாதமாய் இருக்க கிருபை செய்யுங்க. எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுங்க. சகலமும் இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. தெய்வீக திட்டங்கள் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேற கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.